வணக்கம், welcome to Maya's kitchen. இன்றைக்கி ரொம்பவே சத்துள்ள அதே நேரத்தில் ஆரோக்கியமான வெள்ளை சோள மாவில் உங்களுக்கு ரொட்டி செஞ்சு காமிக்க போகிறேன். இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த வெள்ளை சோள மாவில் தான் நான் ரொட்டி செஞ்சு காமிக்க போகிறேன். சோள மாவு பார்த்திங்கன்னா நான் 2 கப் எடுத்துருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்க்குறேன். ஒரு சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்க்குறேன். ஒரு கேரட் துருவி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு 2 பச்சை மிளகா சேர்க்குறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ஒன்றா நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இதில் நம்ம சூடாக இருக்கிற வெந்நி தான் சேர்க்கணும். இங்கே பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த கொதிக்கிற தண்ணியை நம்ம கலந்து வச்சுருக்க மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கோங்க. தண்ணி சூடாக இருக்கனால ஃபஸ்ட் நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் இல்லாட்டா கரண்டி வச்சு நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வரும்போது நீங்கள் இதை கையால் பிசைஞ்சு எடுக்க ஆரம்பிச்சிடலாம். மாவோட பதம் பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்தி மாவோட கொஞ்சம் லூஸாக இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது. அந்த பதத்தில் நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு தட்டி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ மாவு எல்லாமே தயாராகிருச்சு. மாவோட பதம் பார்த்திங்கன்னா இந்த அளவில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த அளவில் கொஞ்சம் லூஸாக இருக்கணும், அப்போ தான் நம்மளுக்கு தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாவு பார்த்திங்கன்னா நம்ம பிசைஞ்ச உடனே தட்ட ஆரம்பிக்கலாம். ஒரு ஈர துணியில் கொஞ்சமாக கையில் தண்ணி தொட்டுக்கோங்க. இதை மெதுவாக தட்டி எடுத்திங்கன்னா நல்லா உங்களுக்கு விரிஞ்சு வர ஆரம்பிக்கும். ஒரு கப் மாவுக்கு உங்களுக்கு 3 ரொட்டி வர அளவுக்கு நீங்கள் மாவை நல்லா பெரிய உருண்டையாகவே உருட்டி எடுத்துக்கோங்க. தேவையான அளவில் நல்லா விரித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப தடியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெல்லுசாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவில் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இந்த துணியிலேருந்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கையில் வந்துடும். இந்த தட்டி வச்சிருக்க மாவு சூடாக இருக்க தோசைக்கல்லில் போட்டு நம்ம ரொட்டி சுட்டு எடுத்துடலாம். நீங்கள் தோசைக்கல்லில் போட்டு எடுக்கையுமே மேலாப்பில் நீங்கள் லைட்டாக தண்ணியை தொட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு மாவு வந்து விரிசல் விடாமல் இருக்கும். ஒரு பக்கம் கொஞ்சம் வெந்து வரையுமே இதை திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டதுக்கப்புறமா இதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. உங்களுக்கு நெய் விருப்பமாக இருந்தாலும் இதை நெய் ஊற்றியும் சுட்டு எடுக்கலாம். இந்த பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பிட்டு அந்த பக்கம் உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் தடவி எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறமா சுட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான சோள ரொட்டி உங்களுக்கு தயாராயிரும். சோளத்தில் பார்த்திங்கன்னா அரிசி கோதுமையை விட 5 மடங்கு விட்டமின், மினரல்ஸ், கால்சியம் இந்த மாதிரி சத்துக்கள் அதிகமாக இருக்குது. நம்ம சாப்பாடில் ரெகுலராக சேர்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. இப்போ ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. இதில் லாஸ்ட்டாக கொஞ்சம் நெய் தடவிட்டு இறக்குறேன். அப்போ டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான சோள ரொட்டி தயாராகிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அதே நேரத்தில் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதோட நல்ல ஒரு காம்பினேஷனாக தேங்காய் சட்னியோட சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு விருப்பம்னா இதை நீங்கள் தயிர் தொட்டு கூட சாப்பிட்லாம். நீங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே இந்த மாதிரி ஆரோக்கியமான ரொட்டி செஞ்சு கொடுங்க. எல்லாருமே விருப்பமாக சாப்பிடுவாங்க.